அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 14.03.2024 வியாழக்கிழமை, பரணி நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள், மதிப்பு கூடும் நாள். சென்ற இடமெல்லாம் உங்களுக்கு இன்று வரவேற்பு. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் ஏதோ ஒரு தேர்வில் நீங்கள் புறக்கணிக்கப்படுவதாக தெரிகிறது. தகுதி இருந்தும் இன்று நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட மாட்டீர்கள் என்று காட்டுவதால் கூடுதல் உழைப்பு தேவை. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று செலவீனம் அதிகமாக காட்டுகிறது. அந்த செலவுகளும் வீண் செலவுகளாக, விரும்பா செலவுகளாக இருக்கும். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். செலவுகள் உண்டு என்றாலும் அந்த செலவுகளால் நன்மை வரும். மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் எதையும் நீங்கள் தைரியமாக செய்யலாம். ஏனென்றால் நீங்கள் செய்யும் செயல்களால் உங்களுக்கு லாபம் மற்றும் நன்மை உண்டு. இந்த நாள் நல்ல நாள் உங்களுக்கு. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் கவனமுடன் விழிப்புடன் செயலாற்ற வேண்டும். கொஞ்சம் அயர்ந்தால் கூட போதும், போதுமான லாபம் வராமல் போகக்கூடும். எனவே விழிப்புடனும் கவனமுடனும் செயல்புரியுங்கள்.
ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு துணிந்து செயல்படலாம் இன்று. நீங்கள் செய்யும் செயல்கள் அத்தனையும் இன்று வெற்றியை கொடுக்கும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மிகவும் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும். ஆழம் பார்த்து காலை விட வேண்டும் இன்று. அவசரப்படக்கூடாது, ஆத்திரப்படக்கூடாது. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மதிப்பு உயரும் நாள். நீங்கள் செய்த அல்லது செய்கின்ற ஒரு வேலை, அந்த வேலை மிக மிக தேவை என்ற காரணத்தால் உங்கள் மதிப்பு இன்று உயரும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் என்னதான் நல்லது செய்தாலும் அதை கண்டுகொள்வார் யாரும் இல்லை. எனவே இன்றைய தினம் ஒரு நன்மதிப்பை எதிர்பார்க்காதீர்கள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுக்கடுக்காய் சில இன்னல்கள் வருவதற்கு இன்று வாய்ப்பு உண்டு. நீங்கள் சற்று எச்சரிக்கையுடன் இருந்தால் நஷ்டத்தை தவிர்க்கலாம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய ஒரு புது முயற்சி இன்று வெற்றியை கொடுக்கும். ஒரு புது வரவு உங்களுக்கு நன்மையை தரும். இந்த நாள் நல்ல நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் சிரித்தால் மற்றவர்கள் சிரிப்பார்கள் என்று இன்று எதிர்பார்க்க முடியாது. நீங்கள் சிரித்தாலும் முறைத்தாலும் முறைப்பவர்களே அதிகமாக இருப்பார்கள் இன்று. கவனம்.
அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எல்லாம் இன்று இனிமையாக தோன்றும். உங்கள் மனதிலும் சந்தோஷம், பார்ப்பது அனைத்துமே சந்தோஷம். இன்று சந்தோஷம் தரும் நாள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற வீண் விஷயங்களில் இன்று நீங்கள் தலையிடக்கூடாது. கூடுமானவரை இன்று அமைதியாக இருப்பது நல்லது. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றி தரும் நல்ல நாள். இன்றைய தினம் போட்டியில் வெற்றி, வழக்கில் வெற்றி, எதிலும் இன்று வெற்றியை காண்பீர்கள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நம்பிக்கையோடு இருப்பீர்கள். எல்லா வகையிலும் தகுதி இருக்கிறது, எனவே அந்த நம்பிக்கை உங்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது இன்று. ஆனால் நீங்கள் நம்பியபடி இன்று நடக்குமா என்பது சந்தேகமே. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புகழ் மற்றும் கௌரவம் கிடைக்கும் நாள். வீட்டில் உள்ளவர்கள் மட்டுமல்ல, அடுத்தவர்களும் இன்று உங்களை புகழ்வார்கள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் விருப்பம் நிறைவேறும் நாள். சில நாட்களாகவோ அல்லது பல நாட்களாகவோ ஒன்றை நீங்கள் விரும்பினீர்கள், அந்த விருப்பம் இன்று நிறைவேறும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏனோ ஒரு முழு திருப்தி உங்களுக்கு இன்று வரவில்லை. எல்லாமே அரைகுறையாகத்தான் கிடைக்கிறது. இதனால் முழு திருப்தி இன்று உங்களுக்கு ஏற்படுவது சற்று கஷ்டமே. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய உங்கள் முயற்சி எந்த அளவு வெற்றியை எதிர்பார்த்தீர்களோ அந்த அளவு கிடைக்கும், அல்லது அதைவிட அதிகமாக கிடைக்கும்.
பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மாலையில் ஒரு சிறு வருத்தம் உங்களுக்கு ஏற்படும். இதற்காகவா இவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை செய்தோம் நாம் என்ற வருத்தம் மாலையில் இன்று உங்களுக்கு ஏற்பட இருக்கிறது. சற்று கவனம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு போதுமான பணம் வரும். உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும். உங்கள் பேச்சுக்கு நல்ல மதிப்பு ஏற்படும். நல்ல நாள் இந்த நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதிலே ஒரு கருத்து இருக்கிறது. அதை அப்படியே வெளியே சொல்ல முடியாமல் சற்று மாற்றி பேச வேண்டிய ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக இன்று உங்களுக்கு ஏற்படும். அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.